வணக்கம் விவர்ஸ், நம்மளுடைய பாக்கியா ஹவுசிங் ப்ராப்பர்ட்டி வீட்டுமனை திட்டத்தில் மாதம் 1500 ரூபாயில் சுலப தவணையில் வீட்டுமனை திட்டம் நாம் ஆரம்பித்திருக்கிறோம். நம் வீட்டுமனை திட்டம் அச்சிரப்பாக்கம் மற்றும் அரக்கோணம். மாதம் 1500 ரூபாய் நீங்கள் வீட்டுமனையில் செலுத்தி வந்தால் மாதம் மாதம் குலுக்கல் முறையில் நீங்கள் வீட்டுமனை மற்றும் எலக்ட்ரிக் பைக் பரிசாக பெறலாம். அது பரிசு விழவில்லை என்றால் 18,000 ரூபாய் நீங்கள் கட்டியிருப்பீர்கள். உங்களுக்கு 32,000 போனஸாக கொடுத்து மொத்தம் 50,000 ரூபாய்க்கு ஒரு அக்ரிமெண்ட்டு மனைக்கு போட்டு தரப்படும். மனையின் விலை 600 ரூபாய் இன்ட்டு 600 சதுரடி 3,60,000 ரூபாய். 3,60,000-ல் நீங்கள் கட்டிய பணம் 18,000, கம்பெனி போனஸ் 32,000 சேர்த்து 50,000 கழித்து கொண்டு மீதம் 3,10,000-த்தை சுலப தவணையில் கொடுத்து நீங்கள் மனை வாங்கி மகிழ்ச்சி அடையலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, நீங்கள் நமது நிறுவனத்தில் பரிசு மற்றும் வீட்டுமனை திட்டம் மாதம் 1500 ரூபாய் சுலப தவணை திட்டத்தில் நீங்கள் இணைந்து அனைவருக்கும் சொந்த வீடு சொந்த மனை வாங்க வேண்டும் என்ற இலக்கோடு பாக்கியா ஹவுசிங் ப்ராப்பர்ட்டி வானகரம் நாம் இலக்கோடு பயணித்து கொண்டிருக்கிறோம். அனைவரும் நமது திட்டத்தில் சேர வேண்டும். திட்டத்தை பற்றிய சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் நிறுவனத்தை தொடர்பு கொள்ளலாம், நிறுவன முகவர்களை தொடர்பு கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் நம்மிடம் ஸ்ரீபெரும்புதூர், திருநின்றவூர், அரண்வாயில், பருத்திப்பட்டு, ஆவடி, பட்டாபிராம் போன்ற 10க்கும் மேற்பட்ட இடங்களில் மனை பிரிவுகளை நாம் அமைத்திருக்கின்றோம். அந்த மனைப்பிரிவுகளில் நீங்கள் இடம் வாங்கினாலும் உங்களுக்கு இந்த திட்டத்தில் சேர்ந்தவர்களுக்கு 50,000 ரூபாய் கூப்பன் தரப்படும். அதில் நீங்கள் எங்கு வேண்டாலும் நமது நிறுவனத்தில் வீட்டு மனை வாங்கிக் கொள்ளலாம். எனவே இந்த திட்டம் மக்களுக்கான திட்டம், பயனுள்ள திட்டம். அனைவரும் சேர்ந்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதில் உங்களுக்கு சிறப்பான வாய்ப்பு என்னவென்றால், நீங்கள் 10 வாடிக்கையாளரை இதில் இணைத்து விடும்போது, நீங்கள் 10 வாடிக்கையாளரை அறிமுகப்படுத்துகின்ற போது உங்களுக்கு ஒரு கூப்பன் இலவசமாக கிடைக்கும். எனவே நீங்களும் ஒரு மனைக்கு சொந்தக்காரராகலாம். 10 பேரை இதில் இணைத்தால் ஒரு மனை உங்களுக்கு இலவசமாக கிடைக்கும். எனவே இந்த திட்டம் மிக மகத்தான திட்டம். அனைவருக்கும் வீட்டு மனை வேண்டும், அனைவருக்கும் வீடு வேண்டும் என்ற திட்டத்தில் இதை ஆரம்பித்திருக்கிறோம். நமது மனைப்பிரிவு சுலபத்தவணையில் அச்சிரப்பாக்கம் மற்றும் அரக்கோணம் ஆகிய இடங்களில் சுலபத்தவணையில் தருகிறோம். ஸ்ரீபெரும்புதூரில் நீங்கள் வளர்ந்து வரக்கூடிய பரந்தூர் ஏர்போர்ட் அருகில் மனை வாங்கும்போது வெறும் 1200 ரூபாய் சதுரடியில் நீங்கள் மனை வாங்கும்போது உங்களுக்கு 50% EMI, அதாவது 50% நீங்கள் பணத்தை செலுத்திவிட்டு மீதம் 50% சுலபத்தவணையில் பெறலாம். எனவே நமக்கு நல்ல திட்டங்களை நாம் மக்களுக்கு பலனுள்ள பயனுள்ள நல்ல தரமான மனைகளை மக்களுக்கு வழங்கி வருகிறோம். மாதம் 1500 ரூபாய் திட்டத்தில் நிறைய பேர் இணைந்திருக்கிறார்கள். எனவே ஏப்ரல் மாதம் நாம் மீண்டும் அதை ஆரம்பிக்க இருக்கிறோம். எனவே நீங்கள் அனைவரும் இந்த திட்டத்தில் சேர்ந்து பலனடையுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் கூறுகிறேன் தோழர்களே, இந்த திட்டம் மாதம் 1500 ரூபாய் சுலப தவணை திட்டத்தில் நீங்கள் இணைந்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் பரிசு, அனைவருக்கும் வீட்டுமனை, அனைவருக்கும் வீடு என்ற திட்டம்தான் மாதம் 1500 ரூபாய் பரிசும் மனையும் திட்டம். அச்சிரப்பாக்கம் மற்றும் அரக்கோணம், செங்கல்பட்டு, ஸ்ரீபெரும்புதூர், திருநின்றவூர், காஞ்சிபுரம், சுங்குவார்சத்திரம் அனைத்து இடங்களிலும் நமது மனைப்பிரிவு அறிமுகப்படுத்தி இருக்கின்றோம். நீங்கள் எங்கு மனை வாங்கினாலும் இந்த 1500 ரூபாய் திட்டத்தில் சேர்ந்தால் 50,000 ரூபாய் உங்களுக்கு சுலப தவணை, அதாவது டிஸ்கவுண்ட் கூப்பன் கிடைக்கும். அதில் நீங்கள் பயனடையலாம். எனவே நமது நிறுவனத்தை எப்போதும் போல நீங்கள் ஆதரவளித்து நமது நிறுவனத்திற்கு எப்போதும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த திட்டத்தில் இணைந்து அனைவரும் பயனடைய வேண்டும். திட்டம் பற்றிய சந்தேகங்கள் இருந்தால் நிறுவன நம்பருக்கு தொடர்பு கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நமது நிறுவனத்தில் பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.